அன்பானவர்களே, இந்த மாதிரி நியூட்டன், அப்புறம் கலீலியோ, அப்புறம் டார்வின், இந்த மாதிரி ரொம்பங்க ஏகப்பட்ட மேதைங்கள், சாக்லேட் எவ்வளோ வகையாக சொல்லினே போகணும். எல்லாரும் நம்ம நன்மைக்காக இவங்கெல்லாம் ஆயுதங்களை கண்டுபிடிக்க சொல்லலைங்க. இவங்கெல்லாம் விஞ்ஞானத்தை பற்றி மக்கள் தங்களுடைய இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கிற எல்லாவற்றையும் நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் என்பதை பற்றி மன்னர்கள், அப்புறம் அந்த மதகுருமார்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் எதிர்த்து போராடினாங்க. கடைசி மரண தண்டனை அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கப்பட்டது, ஏகப்பட்ட தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. இயேசுநாதர் சிலுவையில் அறையிலே நல்ல மனுஷன் தானேங்க அவர். சாக்ரட்டிஸ் நல்ல மனுஷன் தானே, விஷத்தை வச்சு கொண்டானுங்களுங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ரொம்ப பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட அற்புதமானவர்கள் மக்களுக்காக இயற்கை, ஏங்க இயற்கை பாருங்கள், மேலே பார்த்தா வாங்க, கீழே பார்த்தா பூமிங்க, இடையில பார்த்தா இயற்கைங்க. வேறு என்னங்க நமக்கு தேவை இருக்குது? மேலே சொர்க்கம் இல்லை, நரகம் இல்லைங்க. சூரியன் நீ தோண்டி போய் பார்த்தாலும் அங்கே கடவுள்லாம் கிடையாது. பூமியை நீ ரொம்ப ஆழமாக தோண்டி உள்ளே போனாலும் சரி, அங்கே வந்து ரத்த ஓடுது. அந்த என்னங்க வாழ்க்கைனோ சம் அது ஒரு மைல் தான் கிடக்குது. பதினெட்டு கிலோமீட்டர் நீ அடியில் போனால் அது என்னமோ அந்த எரிமலையிலேருந்து வருமே என்னமோ வாழ்க்கணும், அது கரும அந்த அளவு தான் கிடக்குது. நரகம்லாம் கிடையாதுங்க, சொர்க்கம்லாம் கிடையாதுங்க, கடவுள்லாம் கிடையாதுங்க. இயற்கை தாங்க உண்மை. தயவு செஞ்சு திருந்துங்க, இல்லை இயற்கை திருத்திடும். ஆமாம், நெருப்பு குழம்பு, அந்த ஆமாம் அடியில் நெருப்பு குழம்பு தாங்க இருக்குது. தயவு செஞ்சு அடுத்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ். அதோட முடிச்சுக்கிறேன்.